ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த கூடைக்கு வந்து நம்ம ஒரு கைப்பிடி போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், wire கட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு ஸ்கேல் அளவில் வந்து கட் பண்ணிக்கணும். நான் கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு wire வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உள்ளுக்குள்ளே வச்சு பின்னணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது ஸ்கேல் அளவில் வந்து ரெண்டு wire கட் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு ஒயரை வந்து நம்ம மேலே வச்சு பின்னுறதுக்காக இதை கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த நாலு ஒயிட் கலர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த கீழே இருக்கிற ஒயிட்டுக்கும் பச்சைக்கும் இந்த ரெண்டு ஒயருக்கும் பின்னாடி நம்ம வந்து இந்த wire மொத்தத்தையும் நம்ம வந்து சொருகணும். ரெண்டு wire சொருகியாச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டு wire சொருகிட்டு இந்த மொத்த ஒயரும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். இப்போது இந்த நாலு ஒயரையும் சேர்த்துட்டு பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு ஒயரையும் நம்ம உள்ளுக்குள்ளே விட்டாச்சு. இப்போது இந்த நாலு ஒயரையும் சேர்த்து ஒரு நூல் இல்லைன்னா வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வச்சுட்டு நம்ம இந்த நாலு ஒயரையும் சேர்த்து டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்ம போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது க்ரீன் கலர் wire இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே விட்டு இதே போல் சமமாக வச்சுக்கணும். அடுத்தது ஒயிட் கலர் ஒயரையும் சமமாக வச்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரை வச்சுட்டு தான் நம்ம வந்து கைப்பிடி போ பின்ன போகிறோம்.
அதுக்கடுத்து இப்போ பாருங்கள், இந்த கூடையை வந்து நம்ம பக்கமே அப்படியே நேராகவே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு கீழே கொண்டு வந்துடணும். அதுக்கடுத்தது இந்த ஒயிட் கலரை அதே போல் கிராஸாக மேலே வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த க்ரீன் கலர் வந்து பேக் சைடாக இருக்கும், ஒயிட் கலர் வந்து மேல் பக்கமாக இருக்கும். இது போல் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பச்சை கலர் ஒயரை வந்து அப்படியே மேலே கொண்டு வந்துடணும். இந்த க்ரீன் கலர் ஒயரை கீழே கொண்டு போயிடணும். இப்போ பாருங்கள், இந்த கையில் வந்து நாலு ஒயர் இருக்கும் நமக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரை விட்டுறணும். இப்போ முதல்ல இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த ஒயிட் கலரை அப்படியே அடியில் கொண்டு வரணும், க்ரீன் கலரை மேலே கொண்டு வரணும். இப்போ ஒரு ஒயர் திரும்பி இருக்கும், ஒரு ஒயரு சமமாக இருக்கும். இது போல் தான் வச்சுக்கணும். அப்படியே மேலே கீழே கொண்டு வர வேண்டியது தான். நாலு ஒயரை மறுபடியும் இந்த பக்கம் கொண்டு வரணும். இப்போ ரெண்டு ரெண்டாயிடும். அதுக்கு அடுத்த லைன் போடும்போது ஒரே பக்கமாக நாலு ஒயர் வந்துடும். இதே போல் நம்ம போடணும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் தூரம் போட்டுட்டு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த பக்கம் அடியில் திரும்பி இருக்கும், இது வந்து மேல் பக்கமாக இருக்கும். இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயரை அப்படியே மேலே கொண்டு வரணும். இதை வந்து அப்படியே அடி பக்கமாக கொண்டு போயிடணும். இப்போ நாலு ஒயர் இருக்குது, அந்த மேலே ரெண்டு இருக்குது பாருங்கள், அதை தான் இப்போ வந்து இந்த சைடு கொண்டு வரணும். ஒயிட்டை வந்து அடியில் கொண்டு போகணும், க்ரீனை வந்து மேலே வைக்கணும். அடுத்தது ஒயிட்டை அப்படியே மேலே வச்சுக்கணும், க்ரீனை கீழே கொண்டு போயிடணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் விட்டுட்டு மேலே இருக்கிற ரெண்டு ஒயரை பச்சை கலர் கீழே கொண்டு வரணும், ஒயிட் கலரை மேலே கொண்டு வரணும். இதே போல் தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி போடணும். இப்போ போட்டு முடிச்சுட்டு எப்படி சொருகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ மொத்தமும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அதே போல் இந்த நாலு ஒயிட் கிட்ட கொண்டு வந்து இப்போ நம்ம சொருகணும். முதல்ல வந்து அந்த உள் ஒயரை வந்து நாலு ஒயரை சொருகிடணும். அதுக்கடுத்தது மேலே பின்ன ரெண்டு ஒயரையும் உள்ளுக்குள்ளே சொருகணும். இப்போ அடுத்த நான் முடிச்சில் வந்து இந்த ஒயர் மொத்தத்தையும் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே நல்லா இழுத்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம உள் சைடில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இல்லைன்னா முடிச்சு போடலனாலும் அப்படியே நம்ம வந்து எல்லா ஒயரையும் சொருகி விட்டுறணும் உள்ளுக்குள்ளே. அவ்வளோதான். இப்போ இந்த புடி வந்து நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு துண்டு ஒயர் வந்து இது போல் உள்ளுக்குள்ளே ரெண்டு முறை விட்டு இழுத்துட்டு அதையும் வந்து ஒரு முடிச்சு போட்டு சொருகி விட்டுறணும். இப்போ முடிச்சு போட்டாச்சு. அதே போல் வந்து பக்கத்தில் இருக்கிற அடுத்த சைட்லேயும் நம்ம அதே போல் வந்து முடிச்சு போட்டு வச்சிடணும். இப்போ எல்லா ஒயரையும் நம்ம வந்து சொருகி விட்டுறணும் உள்ளுக்குள்ளே. இப்போ நான் வந்து ஒரு பக்கத்தினுடைய கைப்பிடி போட்டேன், இன்னொரு பக்கம் போட்டால் இந்த கூடை வந்து ரெடி ஆகிடும். போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.